என் கடவுளை நான் வணங்க வழிபட அபிஷேகம் பண்ண உனக்கு எதுக்குங்கிற எண்ணம் ஹிந்து சமுதாயத்திற்கு வந்தால் மாத்திரமே இந்த மதத்தை காப்பாற்ற முடியும். சில பேர் என்ன பீகார்காரம்மா, அது வேற, அதெல்லாம் முட்டியில மூளை இருக்கிறவன் சொல்றது. இங்க மண்டையில மூளை இருந்தா அதெல்லாம் பேச மாட்டான். முதல் ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்டா தான் இருந்தது. கிறிஸ்தவர்கள் எதிர்த்தார்கள், ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இருந்தார்கள். அதனால அவங்க உடனடியாக கிறிஸ்தவர்களை அதிலிருந்து விலக்கி விட்டார்கள். இன்றைக்கு நம் கோயில்கள் நிலை என்னன்னா இன்டென்சிவ் கேர் யூனிட்ல இருக்கு. உண்டியல் இருந்து காசு விழலைன்னா அரசாங்கம் அந்த கோயிலுக்கு வருமா? வராது. அந்த கோவில் விஸ்வகர்மா போச்சா, இன்னொரு பிரச்சனையும் விஸ்வகர்மா சமுதாயத்தோடு தான் அந்த கோவில். அந்த கோவிலை அறநிலைத்துறை எடுப்பேன்னு அச்சுறுத்தல். அவங்க என்கிட்ட வந்தாங்க. நான் கேட்டேன், உண்டியல் வச்சிருக்கீங்களான்னு. ஆமான்னாங்க, எடுத்துடுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவன் அனுப்பிச்ச நோட்டீஸையும் அவன் மறந்துட்டான். விநாயகர் சதுர்த்தி விசர்ஜனத்துல பேசினதுக்காக நானூறுக்கு மேற்பட்ட அறநிலைத்துறை அதிகாரிகள் என் மீது இருபத்தி ஏழு இடத்துல F I R கொடுத்துருக்காங்க. ஆனா நான் அந்த செக்ஷன்லாம் நான் சொன்னதுதான் ஏற்கனவே, நான் அதெல்லாம் பார்த்தேன், எதுலையும் தூக்கு தண்டனை உண்டுன்னு சொல்லலை. So I am safe. ஒரு தொலைக்காட்சி அதை அப்படியே காட்டினாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள்லாம் தனியா கட்டி ஈஓ பாக்கெட்ல திணிச்சுக்கிறத. அந்த ஈஓக்கு எதிராக இன்னி வரை நடவடிக்கை உண்டா? ஆனா ஒரு ஒரு வார சஸ்பென்ஷன். இங்க கலைஞர் கருணாநிதி இன்ஜினியரிங் காலேஜ்னு ஒண்ணு இருக்கா, முன்னாள் அமைச்சரோடது பொங்கலூர் பழனிசாமி. அது காம்ப்ளெக்ஸ் அறுபது எழுபது ஏக்கர் இருக்கும். அதுல ஒன்பது ஏக்கர் தில்லை நடராஜனுக்கு வில்வ அர்ச்சனைக்காக கொடுக்கப்பட்ட. இதெல்லாம் என்ன தெரியுமா? அவுரங்கசீப்பின் ஆட்சியில ஹிந்துக்களுக்கு போடப்பட்ட ஜிசியா வரி. இந்த மாதிரியா நமக்கு ஹிந்துவா இருக்கிறதுக்காக, நம்ம ஆண்டவனை நாம வணங்கணுங்கிறதுக்காக நாம கொடுக்கிற ஜிசியா வரி. அர்ச்சனை கட்டணம், அபிஷேக கட்டணம், தரிசன கட்டணம்.